السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته فلا تموتن إلا وأنتم مسلمون. قال نبينا صلى الله عليه وسلم: إن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. கண்ணியத்திற்குரிய எல்லாம் உள்ள அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மகத்தான பேரருளால் அவனுடைய இந்த மார்க்கத்தில் நமக்கு விதிக்கப்பட்டிருக்கிற புனிதமிக்க இந்த ஜும்மாவுடைய தினத்திலே அந்த ஏக இறைவனை போற்றி புகழ்வதற்காக அவனுடைய ஆலயத்தில் ஒன்று குழுமி இருக்கிற நம் அனைவர்களின் மீதும் வல்ல ரஹ்மானின் அன்பும் அருளும் நீடித்து நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக இந்த உரையை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த ஜும்மாவுடைய உரையிலே ரமலானை வரவேற்போம் என்கிற தலைப்பின் கீழாக சில மார்க்க ரீதியான உபதேசங்களை நமக்கு மத்தியிலே பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, இன்னும் சில நாட்களிலே நம்மை எதிர்நோக்கி வந்து கொண்டிருக்கிற ரமலானுடைய அந்த மாதத்தை அடையக்கூடிய நிலையிலே நாம் ஒவ்வொருவர்களும் அதை எதிர்நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறோம். ரமலானுடைய இந்த மாதம் என்பது அல்லாஹுவால் புனிதப்படுத்தப்பட்ட மாதங்களில் ஒரு மிகச்சிறந்த நன்மைகளை நமக்கு வாரி வாரி வழங்கக்கூடிய அல்லாஹுடைய மன்னிப்பையும் இறைவனுடைய திருப்பொருத்தத்தையும் பல்வேறு விதமான மகத்தான நற்கூலிகளையும் நமக்கு வழங்குவதற்காக இந்த ரமலான் என்கிற இந்த மாதம் ஒவ்வொரு வருடமும் நம்மை வந்து அடைகிறது. இந்த ரமலானுடைய மாதத்தை அடையக்கூடிய நாம் அந்த மாதத்தை வரவேற்பதற்காக அந்த ரமலானை நாம் அடைகின்ற நேரத்தில் நாம் என்ன செய்ய வேண்டும், எதையெல்லாம் செய்யக்கூடாது என்பதை அல்லாஹுவின் மார்க்கம் நமக்கு மிக தெளிவான சில அறிவுரைகளை எடுத்துரைக்கக்கூடிய அந்த நிகழ்வுகளை திருமறை குரானிலிருந்தும் ஹதீஸ்களிலிருந்தும் நாம பார்க்க முடியும். பொதுவாக ரமலான் என்றாலேயே ஒரு பரபரப்பு முஸ்லிம் சமுதாய மக்களிடத்திலே ஏற்படுவதை பார்க்க முடியும். நோன்பு கஞ்சி வாங்க போகணும், வடை வாங்க போகணும், ஏராளமான வேலைகள் இருக்குது, சகர் சாப்பாட்டுக்கு ரெடி ஆகணும் என்று ரமலானை வரவேற்பது என்பது ஏதோ இது போன்ற சில நிகழ்வுகள் மட்டும்தான், இது போன்ற சில மகிழ்ச்சிகரமான காரியங்களை நாம் நிறைவேற்றுவது என்கிற அடிப்படையில் தான் இன்றைக்கு முஸ்லிம் சமுதாயத்தில் உள்ள மக்கள் ரமலானை இப்படி எதிர்நோக்குகிறார்கள். ரமலானுடைய மாதத்தை இப்படி வரவேற்கக்கூடிய நிலையை பார்க்கிறோம். ஆனால் அல்லாஹ் இந்த மாதத்தை எவ்வாறு வரவேற்க வேண்டும், இது எப்படிப்பட்ட மாதம் என்பதை மிக தெளிவாக பல்வேறு விதமான இடங்களில் தன் தூதர் மூலியமாகவும் தன்னுடைய திருமறை வேதத்தின் மூலியமாகவும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த சமுதாயத்திற்கு தெளிவுபடுத்துகின்றார். ரமலான் மாதத்திலே நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்பது ஏராளம் ஏராளமாக அல்லாஹுவால் மழை போன்று பொழியப்படுகிறது. இந்த மாதத்தினுடைய நன்மையான அந்த நிகழ்வுகளை உணர்ந்து கொள்ளாத பல முஸ்லிம்கள் ரமலான் மாதத்தை வீணடிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அதை சரியான முறையில் வரவேற்க தெரியாத முஸ்லிம்களாக இருக்கிறார்கள். ரமலான் மாதத்தில் கொட்டி கிடக்கிற அந்த நன்மைகளை அள்ளி பறிக்க வேண்டிய முஸ்லிம் சமுதாய மக்கள் ஏமாளிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த பல்வேறு விதமான இஸ்லாமிய இளைஞர்களையும் முஸ்லிம்களையும் நாம் ஒவ்வொரு ரமலானிலேயும் பார்க்க முடிகிறது. நன்மையை வீணடிக்கக்கூடியவர்களாக, நேரங்களை அலட்சியப்படுத்தக்கூடியவர்களாக, ரமலான் என்கிற மாதம் எவ்வளவு முக்கியத்துவமானது, எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது, இதையெல்லாம் அறியாமையில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய சமூக மக்களை நாம பார்க்கிறோம். அல்லாஹுவின் தூதரவர்கள் சொல்லுகிறார்கள், அத்தாக்குமுர் ரமலான் ஷஹரும் முபாரக்கும். மக்களே, உங்களிடத்தில் இந்த ரமலான் மாதம் வந்துவிட்டது. இது எப்படிப்பட்ட மாதம் தெரியுமா? ஷஹரும் முபாரக்கும், இது பரக்கத்துகள் நிறைந்த மாதம், பாக்கியம் பொருந்திய ஒரு மாதம். அந்த மாதத்தை நீங்கள் அடைகிறீர்கள். ஃபரலல்லாஹு அஸ்ஸ வ ஜல்ல அலைக்கும் சியாமுஹு, அல்லாஹ் இந்த மாதத்தில் தான் நோன்பை உங்கள் மீது விதித்திருக்கிறான், கடமையாக உங்களுக்கு ஆக்கி இருக்கிறான். எனவே இந்த மாதத்தில் நீங்கள் இந்த நோன்பை நோற்க வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிட்டு அடுத்து சொல்றாங்க, துஃப்தஹு ஃபீஹி அபுவாபு ஸமா, வானத்தின் வாசல்கள் எல்லாம் இந்த மாதத்தில் திறந்து விடப்படுகிறது.
மற்றொரு அறிவிப்புல ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, துஃப்தஹு ஃபீஹி அபுவாபுல் ஜன்னா, சொர்க்கத்தின் வாயில்கள் இந்த மாதத்தில் திறக்கப்படுகிறது என்று அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொல்லிட்டு தொடர்ச்சியா சொல்றாங்க, துகுலகு ஃபீஹி அபுவாபுல் ஜஹீம், நரகத்தின் வாசல்கள் இந்த மாதங்களில் அப்படி அடைத்து விடப்படுகிறது. அல்லாஹ் வானத்தின் வாசலை திறக்கிறான், நரகத்தின் வாயில்களை அல்லாஹ் பூட்டி விடுகிறான். வத்துகல்லு ஃபீஹி மரதத்து ஷயாத்தீன், ஷைத்தான்களுக்கு இந்த மாதத்தில் அல்லாஹ் விலங்கிட்டு விடுகிறான் என்று அல்லாஹுவின் தூதர் அவர்கள் இந்த மாதத்தினுடைய சிறப்பு தன்மையை பற்றி நமக்கு விளக்குறாங்க. மற்ற மாதங்களை விட இந்த ரமலானுடைய மாதத்துல வானத்தின் வாயில்களை அல்லாஹ் திறந்து விட்டு தன்னுடைய அடியார்களில் யார் பாவ மன்னிப்பு தேடுகிறார்கள், என் அடியார்களில் யார் என்னை நெருங்குகிறார்கள், வணங்குகிறார்கள், என்னை நோக்கி யார் மீளுகிறார்கள், அவர்களுக்கு வானத்தின் வாசல்களை நான் திறந்து வைக்கிறேன் என்று அல்லாஹ் விசாலமான மனநிலை உடையவனாக இந்த மாதத்தில் அல்லாஹ் தன்னுடைய தன்மையை மாற்றிக் கொள்கிறான். நரகத்தின் வாயில்களை நான் அடைத்து விடுகிறேன். தீமை செய்யக்கூடியவர்கள், தவறு செய்யக்கூடியவர்கள் இந்த மாதத்தில் அந்த தீமைகளை நிறுத்திக் கொள்ளுங்கள், தண்டனைகள் அந்த மனநிலையை நான் குறைத்துக் கொள்கிறேன், நரகத்தை நான் அடைக்கிறேன் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மாதத்தில் என்ன செய்யறான்னு கேட்டா நமக்கு அவ்வளவு விதமான நன்மைகளை வழங்குவதற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தயாராக இருக்கிறான். அதே நேரத்தில் தொடர்ச்சியாக அந்த ஹதீஸிலே அறிவிக்கப்படுகிறது, லில்லாஹி ஃபீஹி லைலத்துன், இந்த மாதத்தில் ஒரு இரவு இருக்கிறது, ஹைரும் மின் அல்ஃபி ஷஹ்ரின், ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது. அந்த ஒரு இரவையும் இந்த மாதத்திலே நான் உங்களுக்கு வைத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லிவிட்டு, இத ரசூலுல்லாஹ் வந்து அல்லாஹ் சொல்வதாகவே அறிவிக்கிறார்கள். அல்லாஹ் தான் இப்படி என்கிட்ட சொன்னான், வாசல்களை வானத்தின் வாசலை திறக்கிறேன், நரகத்தின் வாசலை நான் மூடுறேன், சைத்தான்களுக்கு விலங்குகளை போட்டு விடுகிறேன். அதே நேரத்திலே இந்த மாதத்தில் ஒரே ஒரு இரவு இருக்கிறது, ஆயிரம் மாதங்களை விட சிறந்த இரவு என்று அல்லாஹ் சொல்வதாக அறிவித்து விட்டு இறுதியா சொல்றாங்க, வமன் ஹுரிம ஹைரஹா, அந்த ஒரு இரவில் கிடைக்கக்கூடிய அந்த நன்மையை ஆதரவு வைத்து யார் அந்த இரவை கண்ணியப்படுத்துவார்களோ ஃபகது ஹுரிம, அவரை அல்லாஹ் மகத்துவப்படுத்துவான், அவருக்கு அந்த கண்ணியம் கிடைக்கும். அந்த ஒரு மாதத்தில் செய்யக்கூடிய ஆயிரம் மாதங்களை விட சிறந்த அந்த ஒரு இரவின் நன்மையை யார் மகத்துவப்படுத்துவாரோ, அந்த லைலத்துல் கத்ருடைய இரவுக்காக முயற்சி செய்வாரோ அவருக்கு அல்லாஹ் அந்த நன்மையை வழங்குவதாக அல்லாஹுவின் தூதர் அவர்கள் இந்த செய்தியை நமக்கு அறிவிப்பு செய்யக்கூடியதை பார்க்கிறோம். அப்ப இந்த ரமலான் மாதம் என்பது எவ்வளவு முக்கியத்துவமான மாதம் என்பதை சற்று யோசித்து பாருங்கள். அல்லாஹ் எவ்வளவு இந்த மாதத்திலே இரக்க குணமுடையவனாக நமக்காக வேண்டி மாறிவிடுகிறான்.
நம்முடைய பாவங்களை மன்னிப்பதற்கு தயாராகுகிறான். தான் படைத்து வைத்திருக்கக்கூடிய சொர்க்கத்தையும் நரகத்தையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மாதத்திலே சுவனத்தின் வாசல்களை திறக்கிறேன் என்கிறான், நரகத்தை அடைக்கிறேன் என்கிறான். அப்ப இவ்வளவு விசாலமாக நமக்கு வாய்ப்புகள் இந்த மாதத்திலே வழங்கப்படுகிறது. இத்தகைய ரமலானை சரியான முறையில் வரவேற்கக்கூடியவர்களாக மூமின்கள் இருக்க வேண்டும். முஸ்லிம்களாகிய நாம் இந்த மாதத்தை அலட்சியப்படுத்தி விடவே கூடாது. அதே போன்று நீங்கள் யோசித்து பாருங்கள், இந்த மாதத்தை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள், யுனாதி முனாதின் குல்ல லைலத்தின், ஒவ்வொரு இரவிலும் ரமலானுடைய ஒவ்வொரு இரவிலையும் ஒவ்வொரு அழைப்பாளர்கள் வானவர்கள் வானத்திலிருந்து இறங்கி வருவார்கள். ரமலானுடைய ஒவ்வொரு நைட்லையும் ஒவ்வொரு இரவுலையும் வானவர்கள் அறிவிப்பாளர்கள் இந்த பூமியை நோக்கி இறங்கி வந்து சொல்வார்களாம், யா தாலிபல் கைரி ஹலும்ம, நன்மைகளை தேடக்கூடியவர்களே விரைவாக தேடுங்கள். என்ன இவ்வளவு ஸ்லோவா இருக்கிறீங்க? இது எப்படிப்பட்ட மாசம்? இந்த மாதத்துல நீங்க வந்து அலட்சியமா இருக்கலாமா? நன்மைகளை விரைவாக தேடுங்கள், விரைவாக அதை பெற்றுக் கொள்ளுங்கள் என்று அழைப்பாளர் வானவர் இறங்கி வந்து ஒவ்வொரு இரவிலையும் இந்த அழைப்பை செய்வார்களாம். அதே தொடர்ச்சியாக ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, யா தாலிப ஷர்ரி, தீமைகளை நோக்கி போய் கொண்டிருக்கக்கூடிய அடியார்களே, அந்த வானவர் சொல்வாராம், தீமையை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய அடியார்களே அம்சிக், நிறுத்திக் கொள்ளுங்கள், போதும், செய்யாதீங்க. இந்த மாதத்திலேயாவது உங்களுடைய தவறுகளை தீமைகளை நீங்கள் நிப்பாட்டி கொள்ளுங்கள், நன்மையை நோக்கி விரைஞ்சு போங்க. எப்படிப்பட்ட ஒரு மாதத்திலே நீங்கள் இருக்கிறீர்கள் என்று அழைப்பாளர்கள் பூமிக்கு வந்து மனிதர்களுக்கு ஆர்வம் ஊட்டக்கூடிய விஷய விதமாக இப்படிப்பட்ட வார்த்தைகளை சொல்வார்கள். ஒவ்வொரு இரவிலும் ரமலானுடைய ஒவ்வொரு இரவிலையும் இந்த அறிவிப்பாளர் வருவார்கள் என்று அல்லாஹுவின் தூதர் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி அகமது என்கிற நூலில் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். அதே நேரத்துல பல முஸ்லிம்களுக்கு இன்னைக்கு நோன்பு எதுக்கு வைக்கிறோம் என்பதே தெரியாமல் இருக்கிறார்கள். நோன்புனா என்ன, அந்த வணக்கத்தை ஏன் நிறைவேற்றுறோம், யாருக்காக நிறைவேற்றுகிறோம், நோன்பு என்கிற இந்த வணக்கம் எப்படிப்பட்ட நன்மைகளை நமக்கு பெற்றுத்தரும், இந்த விஷயங்களை எல்லாம் அறியாமலேயே எல்லா முஸ்லீமும் நோன்பு வைக்கிறாங்க, நானும் நோன்பு வைக்கிறேன். எல்லாரும் ரமலான் மாசத்துல தொழுகிறாங்க, நானும் தொழுகிறேன். எல்லாரும் ரமலான் மாசத்துல தான தர்மம் செய்யறாங்க, நானும் செய்கிறேன் என்று கூட்டத்தோடு கூட்டமாக அமல்களை செய்கிறார்களே ஒழிய அந்த அமல்களின் முக்கியத்துவம் என்ன, அதன் சிறப்பு என்ன, ஏன் அல்லாஹ் இந்த நோன்பை வைக்க சொன்னா, இந்த கேள்விகளோடு இந்த மார்க்கத்தை அணுகி அதில் உள்ளுணர்ந்து இந்த இபாதத்துகளை செய்கிறார்களா என்று கேட்டால், ஊர்ல உள்ள எல்லாரும் செய்கிறாங்க, நானும் செய்கிறேன். இப்படித்தான் பலர்களுடைய நோன்பு, பலர்களுடைய இபாதத்துகள் இருக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். அல்லாஹுவினுடைய மார்க்கம் நமக்கு கற்றுத்தருகிறது, ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், இந்த மாதத்தில் தான் நீங்கள் அடையக்கூடிய இந்த ரமலான் மாதத்தில் தான் குர்ஆனை நான் இறக்கினேன், இறை வேதத்தை இறக்கி அருளினேன். இது எப்படிப்பட்ட வேதம்? ஹுதல் லின்னாஸ், மனிதர்களுக்கு நேர்வழி காட்டக்கூடிய வேதம்.
பையினாத்தின் மினல் ஹுதா வல் ஃபுர்கான், நேர்வழியை தெளிவாக எடுத்துச் சொல்லக்கூடிய வேதம், சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரித்து காட்டக்கூடிய ஒரு வேதம். இந்த வேதத்தை உங்களுக்கு அருளிய காரணத்தினால் யாரெல்லாம் இந்த மாதத்தை அடைகிறீர்களோ, ரமலான் மாசத்துல இந்த வேதத்தை கொடுத்தேன், இந்த மாதத்தை வருடா வருடம் நீங்கள் அடைவீர்கள், வருஷ வருஷம் இந்த மாசத்தை நீங்க அடையும் போது என்ன செய்யணும் தெரியுமா? நோன்பு நோருங்கள், நோன்பு வைத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தும் விதமாகத்தான் நோன்பு வைக்கிறோம். அல்லாஹ் நமக்கு வழங்கிய இந்த வேதத்திற்காக சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரித்து காட்டியதா இல்லையா? இன்னைக்கு இந்த ஏகத்துவ கொள்கையை நோக்கி நாம் அணிவகுத்து வந்திருக்கிறோம் என்றால், சிறுக்கிலிருந்து, பிதஅத்திலிருந்து, அசத்திய கொள்கையிலிருந்து இந்த தௌஹீதை நமக்கு காட்டியது இந்த திருமறை குர்ஆன் இல்லையா? இந்த வேதம் இல்லை என்றால் நாம் நேர்வழி பெற்றிருக்க மாட்டோம். இந்த திருமறை குர்ஆன் இல்லை என்றால் நாம் சத்தியத்தை அறிந்திருக்க மாட்டோம். சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரித்து காட்டக்கூடிய இந்த வேதத்தை இந்த மாதத்தில் உங்களுக்கு வழங்கிய காரணத்தினால் யாரெல்லாம் இந்த மாதத்தை அடைகிறீர்களோ நீங்கள் நோன்பு வைத்துக் கொள்ளுங்கள், நன்றி செலுத்துங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த நோன்பை நன்றி செலுத்துவதற்காக நமக்கு வாக்களித்திருக்கிறான். நேர்வழியை நமக்கு இஸ்லாத்தை ஏகத்துவத்தை வழங்கியதற்காக அல்லாஹ்வுக்கு நம்ம நன்றி செலுத்தணுமா இல்லையா? அப்ப அந்த ஒரு மாத காலகட்ட நோன்பை இந்த உங்களுக்கு நேர்வழியை கொடுத்தேனே, இஸ்லாத்தை கொடுத்தேனே, எத்தனையோ பேர்த்துக்கு கிடைக்காத ஒரு மார்க்கத்தை, பல்வேறு விதமான மனிதர்களுக்கு வழங்கப்படாத இந்த மிகப்பெரிய சொத்தை, ஒரு பாக்கியத்தை, மகத்தான மார்க்கத்தை உங்களுக்கு இந்த மாதத்திலே வழங்கி இருக்கிறோம். அதற்காக நீங்கள் நன்றி கடன் பட்டிருக்கிறீர்கள். அல்லாஹ்வுக்காக நோன்பு வைங்க. இந்த மாதத்தில் அந்த ஏக இறைவனுக்கு நன்றி செலுத்தும் விதமாக நோன்புகளை நிறைவேற்றுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனை வழங்கியதற்காக நன்றி செலுத்து என்று நமக்கு கட்டளையிடுகிறான். அதே நேரத்திலே திருமறை குர்ஆனுடைய மற்றொரு வசனத்துல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, இறை நம்பிக்கை கொண்ட மக்களே, குத்திப அலைக்கும் சியாம் கமா குத்திப அலல்லதீன மின் கபலிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். உங்களுக்கும் இந்த நோன்பு கடமை, உங்களுக்கு முன்வாழ்ந்த சமுதாய சமுதாயத்தின் மீதும் இந்த நோன்பை நாம் விதித்தோம், கடமையாக்கினோம். எதுக்கு தெரியுமா? லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சி நடக்கிறீர்களா, நீங்கள் இரையச்சவாதிகளாக வாழ்கிறீர்களா, இதை பார்ப்பதற்குத்தான் இந்த நோன்பு. நோன்பு என்பது ஏதோ ஏழைகளின் பசியை உணர்வதற்கோ கொஞ்ச நேரம் பசியை அடக்கிக் கொள்வதற்கோ கிடையாது. நீங்கள் பசித்திருப்பதும் தாகித்திருப்பதும் அல்லாஹ்வுக்கு தேவையே இல்லை. அல்லாஹுவின் தூதர் அவர்கள் சொன்னார்கள். அப்புறம் ஏன் பசிச்சிருக்கிறோம், அப்புறம் ஏன் தண்ணி குடிக்காம இருக்கிறோம்? நீங்கள் இரையச்சம் உடையவர்களாக மாறுவதற்காக.
நீங்க அல்லாஹ்வை பயப்படுறீங்களா என்பதை சோதிப்பதற்காகத்தான் இந்த நோன்பு ஒரு பாடமாக உங்களுக்கு வழங்கப்படுகிறது, ஒரு பயிற்சியாக உங்களுக்கு வழங்கப்படுகிறது. எனவே இந்த நோன்பு காலகட்டத்தில் இரையச்சம் அப்படியே மிகுதியாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வினுடைய அச்சம், அல்லாஹ்வுடைய பயம் இந்த ரமலானுடைய மாதத்தையும் தாண்டி நம்மிடத்தில் ஒளிர்விட்டு பிரகாசமாக மிளிர வேண்டும். இரையச்சவாதிகளாக மாறணும். அதுக்குதான் நோன்பு. குர்ஆனை வழங்கினோம், அதுக்கு நன்றி செலுத்துங்கள், அதற்காகத்தான் நோன்பு என்று அல்லாஹ் திருமறையில் இந்த நோக்கத்தை, எதுக்கு நோன்பு வைக்கிறோம்னே தெரியாம இருக்கிறாங்கல்ல, அல்லாஹ் இந்த நோன்பை இதுக்குத்தான் என்பதை நமக்கு தெளிவுபடுத்துகிறான். அதே நேரத்துல திருமறை குர்ஆனில் இன்னும் பல்வேறு விதமான இடங்கள்ல அல்லாஹ் இந்த நோன்பை பற்றி, அதன் சட்டங்களை பற்றி எல்லாம் நமக்கு சொல்லி காட்டுறான். அதுல அல்லாஹுவின் தூதர் அவர்கள் நமக்கு சொல்லுகிறார்கள், இந்த ரமலான் மாதம் எத்தகைய மகத்துவமிக்க மாதம் என்பதை நாம தெளிவாக உணர்ந்து கொள்ள வேண்டும். நோன்பு வைக்கிறோம்ல, அல்லாஹ்வுக்காக வேண்டி சுபுவுடைய பாங்கு சொல்வதற்கு முன்னாலே எந்திரிச்சிடறோம். அந்த நேரத்துல கடுமையான தூக்கம் வரும். தூக்கத்தை தொலைத்து இறைவனுக்காக எழுந்து அந்த நேரத்துல சாப்பிடணும்னு நமக்கு தோணாது. அந்த நேரத்துல பொதுவா சாப்பிட மாட்டோம். ஒரு மூணு மணிக்கு எந்திரிச்சு, மூன்றரை மணிக்கு எந்திரிச்சு சுபு பாங்கு சொல்வதற்கு முன்பு வரைக்கும் சஹருடைய உணவை நாம சாப்பிடுகிறோம், தண்ணீரை குடிக்கிறோம். அந்த உணவுகளையும் தண்ணீரையும் பானங்களையும் அருந்திவிட்டு அல்லாஹ்வுக்காக நோன்பு நோக்கிறேன் என்கிற ஒரு எண்ணத்தோடு அந்த இபாதத்தை நிறைவேற்றுகிறோமா இல்லையா? ஒரு நாளைக்கு நாம் வைக்கக்கூடிய இந்த ஒரு நோன்பிற்கு என்ன கூலி? அல்லாஹுடைய தூதர் அவர்கள் நமக்கு அது குறித்து தெளிவுபடுத்துகிறார்கள். சஹீஹ் புகாரியில இந்த செய்தியை நாம ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி நாற்பதாவது இலக்கத்துல பார்க்க முடியும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மன் சாம யௌமன் ஃபீ சபீலில்லாஹ், யார் அல்லாஹ்வின் பாதையில் ஒரே ஒரு நோன்பை பிடிக்கிறாரோ, நிறைவேற்றுகிறாரோ, பஅதல்லாஹு வஜ்ஹஹு அனின் நாரி சபஈன ஹரீஃபா, அவருடைய முகத்தை அல்லாஹ் நரக நெருப்பை விட்டும் எழுபது ஆண்டுகள் தொலைவிற்கு தூரப்படுத்துகிறான். சுப்ஹானல்லாஹ், சிந்திச்சு பாருங்க. நோன்பாளி நோக்கக்கூடிய ஒரே ஒரு நோன்பிற்கான பிரதிபலன், ஒரு நோன்புக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய கூலி என்ன? நோன்பாளியினுடைய முகத்தை எழுபது ஆண்டுகள் தொலைவிற்கு அல்லாஹ் நரகத்தில் இருந்து தூரப்படுத்துகிறான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். அப்ப எப்படிப்பட்ட ஒரு இபாதத்தை நிறைவேற்றுவதற்காக நாம காத்து கொண்டிருக்கிறோம். இந்த ரமலானை நம்ம எப்படியெல்லாம் வரவேற்க வேண்டும், எவ்வளவு மகத்துவமான கேடயமாக, நரகத்திலிருந்து நம்மை காக்கக்கூடிய ஒரு கேடயமாக இந்த ரமலான் நம்மை எதிர்நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. இதை தெளிவாக சிந்தித்து இந்த ரமலான் மாதத்தை சரியான முறையில் அடைந்து நன்மைகளை செய்யக்கூடியவர்களாக இருக்கணும். அதே நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய நோன்பு குறித்த சில செய்திகளை, அதன் சிறப்புகளை நாம ஹதீஸ்கள்ல பார்க்க முடியும். சஹீஹ் புகாரியில ஏழாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி இரண்டாவது ஹதீஸாக தெளிவுபடுத்தப்படுகிறது. அதுல அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள், யகூ அல்லாஹு அஸ்ஸ வஜல், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு செய்தியை சொன்னான். என்ன செய்தி? அஸ்ஸௌமு லீ, நோன்பு எனக்குரியது. அன அஜ்ஸி பிஹி, அதற்கு நான் தான் என் அடியார்களுக்கு கூலியை வழங்குவேன். அல்லாஹ் இந்த நோன்பு என்கிற இந்த இபாதத், இந்த வணக்கத்தை பத்தி சொல்றான். நோன்பு எனக்குரியது, என் அடியான் எனக்காக தாகித்திருக்கிறான், எனக்காக இச்சைகளை கட்டுப்படுத்திக் கொள்கிறான், எனக்காக பல மணி நேரங்கள் அவன் பசித்திருக்கிறான். இந்த நோன்புக்கு நான் தான் அவனுக்கு கூலிகளை வழங்குவேன். என்ன கூலி? எல்லை இல்லாத கூலி. அளவுகள்லாம் சொல்லப்படலை. இவ்வளவு நன்மைதான், இவ்வளவுதான் தருவேன் என்று அல்லாஹ் ஒரு எண்ணிக்கை இல்லாமல் மறுமை நாளில் இந்த நோன்பு வைத்தவர்களுக்கான கூலியை எவ்வளவு வேணாலும் கணக்கின்றி அல்லாஹ் என்ன செய்வான், நோன்பாளிகளுக்கு வழங்க காத்திருக்கிறான் என்று நாம ஹதீசுகள்ல பார்க்கிறோம். அதே நேரத்துல அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். நோன்பாளிகளுக்கு இரண்டு மகிழ்ச்சிகள் இருக்கிறது. இரண்டு விதத்துல நோன்பாளிகள் சந்தோஷப்படுவார்கள். ஒண்ணு என்றது என்ன தெரியுமா? அவர்கள் நோன்பு திறக்கும் போது ஏற்படக்கூடிய மகிழ்ச்சி. காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் பசியோடு வெயில்ல அலைஞ்சு திரிந்து அந்த மகரிபுடைய பாங்கு சொல்லப்படுகின்ற நேரத்துல அப்படியே அந்த கஞ்சி கொட்டுறாவுக்கு முன்னாடி போய் உட்காரும் போது அப்படியே எண்ணிக்கொண்டே இருப்பார். இன்னும் எவ்வளவு நேரம் இருக்குது? ரெண்டு நிமிஷம் ஆயிருச்சு, இன்னும் ஒரு ஒன்றரை நிமிஷம் தான், இன்னொரு ஒரு நிமிஷம் தான் பாங்கு சொல்ல போறாங்க. பேர்ச்சம்பளத்துல உள்ள கொட்டையெல்லாம் வெளியே எடுத்து வச்சுட்டு என்ன செய்வாரு? தயாரா உட்கார்ந்து இருப்பாங்க. கஞ்சியில மூடப்பட்டிருக்கக்கூடிய அந்த மூடிகளை எல்லாம் கலட்டி வடையெல்லாம் பிச்சு போட்டு மேல அலங்காரம் பண்ணி வச்சு கரெக்டா பாங்கு எப்படா சொல்லுவாங்க என்று காத்து கொண்டு ஒரு மகிழ்ச்சி அப்படியே உள்ளத்துல ஊறிக்கொண்டே வரும். அந்த நேரத்துல செகண்ட கூட எண்ணுவார். இன்னும் ஒரு செகண்ட் தான், ரெண்டு செகண்ட், இன்னும் அஞ்சு செகண்ட் தான், அல்லாஹு அக்பர் என்று சொல்லப்படுகின்ற நேரத்துல அப்படியே அந்த பேரிச்சம்பளத்தையும் தண்ணீரையும் குளிர் பானங்களையும் எடுத்து வாயில ஊற்றுகின்ற பொழுது நோன்பாளிக்கு அப்படியே ஒரு அழகான ஒரு அமைதி கிடைக்குமே, அப்படியே ஒரு மகிழ்ச்சி உள்ளத்திலிருந்து ஏற்படுமே. அந்த ஒரு மகிழ்ச்சி இந்த உலகத்தில் நோன்பாளிக்கு கிடைக்கிறது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இன்னொரு மகிழ்ச்சி என்ன தெரியுமா? இந்த நோன்பின் மூலியமாக நாளை மறுமையில் தன்னுடைய ரப்பை அவன் பார்ப்பான், தன்னுடைய இறைவனை அவன் பார்ப்பான். பார்க்கக்கூடிய நேரத்தில் அங்க ஒரு பெரும் மகிழ்ச்சியை அவன் காண்பான். அது என்ன மகிழ்ச்சி? அல்லாஹுவின் தூதர் அவர்கள் சொன்னார்கள், மறுமையிலே நோன்பாளிகள் எல்லாம் தனியாக பிரிக்கப்படுவார்கள், ஒதுக்கப்பட்டு அல்லாஹ்வின் அந்த சன்னிதானத்திலே நிறுத்தப்படுவார்கள். அப்போது அல்லாஹ் கேட்பான், ஐன சாயிமூன், எனக்காக இந்த உலகத்தில் நோன்பு நோற்ற என் அடியார்கள் எங்கே? அவர்களை அழைத்து வாருங்கள். எல்லா நோன்பு நோற்ற அடியார்களும் வருவார்கள். அல்லாஹ் சொல்லுவான், ரையான் என்கிற சுவனத்தின் வாயில்களை இந்த அடியார்களுக்காக திறந்து விடுங்கள். அந்த ரையான் என்கிற வாசல் திறந்து விடப்படும். நோன்பாளிகள் கூட்டம் கூட்டமாக அந்த வாயில்களின் வழியாக உள்ளே நுழைவார்கள். அவர்கள் இறுதியான மனிதர் நுழைகின்ற வரை அந்த கதவு திறந்திருக்கும்.
இறுதியான நபர் நுழைந்த உடனே அந்த கதவு மூடப்பட்டுரும், வேற யாரும் அந்த வாசல் வழியாக உள்ளே நுழைய முடியாது என்று அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அறிவிக்கக்கூடிய அந்த செய்திகளை பார்க்கிறோம். அப்ப சிந்திச்சு பாருங்க, இந்த ரமலான் எவ்வளவு பெரிய நன்மைகளை நமக்கு கொண்டு வருகிறது. நோன்பு என்பது நம்மை சொர்க்கத்தில் நுழைக்க செய்கிறது. அல்லாஹுவை நாம் மறுமையில் பார்ப்பதற்குண்டான வழிவகையை, இறை சந்திப்பை நமக்கு ஏற்படுத்தி தரும் ஒரு கருவியாக இருக்கிறது. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அஸ்ஸௌமு ஜுன்னத்துன், நோன்பு என்பது ஒரு கேடயம், ஒரு பாதுகாப்பு கவசம். நரகத்திலிருந்து உங்களை அது பாதுகாக்கும், தீமை செய்வதிலிருந்து உங்களை பாதுகாக்கும், உங்களை தற்காக்கும். அப்படிப்பட்ட இந்த நோன்பு என்பது இவ்வளவு சிறப்புமிக்க அம்சங்களை கொண்ட ஒரு இபாதத்தாக, வணக்கமாக இருக்கிறது என்று அல்லாஹுவின் தூதர் அவர்கள் சொல்லக்கூடிய இப்படிப்பட்ட ஏராளமான செய்திகளை நாம பார்க்க முடியும். அதே நேரத்துல நோன்பை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், யார் இந்த ரமலானுடைய மாதத்திலே நோன்பு வைக்கிறாங்களா இல்லையா, இந்த நோன்பை எப்படி வைக்கணும் அப்படின்றதை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஈமானம் வஹ்திசாபன், இறை நம்பிக்கையோடு நோன்பு நோற்கணும். வஹ்திசாபன், இந்த நோன்பு வச்சு அல்லாஹ் நமக்கு கண்டிப்பா நற்கூலி தருவான் என்கிற அந்த சிந்தனையோடு, இறை நம்பிக்கையோடும் நற்கூலியை எதிர்பார்த்தும் யார் ரமலான் மாதத்தில் நோன்பு வைக்கிறார்களோ, உஃபிரலஹு மாத்த கத்தம மின் தம்பிஹி, அவர்கள் முன் செய்த பாவங்களை எல்லாம் அல்லாஹ் அவர்களுக்கு மன்னித்து விடுவான். நம்ம வைக்கக்கூடிய இந்த நோன்பு சும்மா எல்லாரும் வைக்கிறாங்க நான் வைக்கிறேன் இருக்கக்கூடாது. நான் வைக்கக்கூடிய இந்த நோன்பு இறை நம்பிக்கையோடு நோக்கிறேன், நன்மைகளை எதிர்பார்த்து இந்த நோன்பு நான் வைக்கிறேன், அதனால அல்லாஹ் எனக்கு வழங்கக்கூடிய கூலி என்ன, முன் செய்த பாவங்களை எல்லாம் அந்த ரப்புல் ஆலமீன் எனக்கு மன்னிக்கிறான். எவ்வளவு பாவம் செஞ்சிருப்போம், கொஞ்சம் அப்படியே லிஸ்ட் போட்டு பாருங்களேன். இத்தனை வருஷமா ஒரு முப்பது வயசு ஆயிருச்சு, நாற்பது வயசு ஆகுது, ஐம்பது வயசு ஆகுது, அறுபது வயசு ஆகுது. இத்தனை வருட காலமாக நாம் செய்த தீமைகள், பாவங்கள், அதன் எண்ணிக்கை எவ்வளவு நமக்கு தெரியாது. ஆனா அல்லாஹ் கணக்கெடுத்து வச்சிருக்கிறான். அந்த தீமைகளை எல்லாம் நம்மை விட்டு அழிக்கக்கூடியது இந்த நோன்புதான். இந்த ரமலான் மாதத்தில் வைக்கக்கூடிய நோன்புகள் முன் செய்த பாவங்களை மன்னிச்சிரும் என்று அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறார்கள். அதே நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய இன்னொரு செய்தியை பார்க்கிறோம். மன் தாம ரமலான ஈமான வஹ்திசாபன், யார் ரமலானுடைய மாதத்தில் இரவு தொழுகைகளை நின்று வணங்கி தொழுகிறார்களோ, இறை நம்பிக்கை கொண்டு நன்மையை எதிர்பார்த்து செய்கிறார்களோ, அவர்களுக்கும் குஃபிரலஹு மாத்த கத்தம மின் தம்பிஹி, அவர்கள் முன் செய்த பாவங்கள் அவரை விட்டு மன்னிக்கப்படும் என்று அல்லாஹுவின் தூதர் அவர்கள் அறிவிக்கக்கூடிய பல்வேறு விதமான செய்திகளை பார்க்கிறோம். இதுல மிக மிக முக்கியமானது எது தெரியுமா? கடைசி பத்து இரவுகள். இந்த கடைசி பத்து இரவுகள் லைலத்துல் கத்ர் என்கிற முக்கியமான ஒரு இரவை அல்லாஹ் அதிலே மறைத்து வைத்திருக்கிறான். இந்த இரவை நாம் ஒரு காலம் தவற விட்டு விடவே கூடாது. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நமக்கு சொல்லக்கூடிய அந்த ஒரு செய்தியை பார்க்கிறோம்.
இந்த ரமலானுடைய இந்த கடைசி பத்து இரவுகள் வந்து விட்டால் ரசூலுல்லாஹை பத்தி சஹாபாக்கள் அறிவிக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் எப்படிப்பட்ட நிலைமையில இருப்பார்கள் என்றால், சத்த மிஅஸரஹு, தன்னுடைய குடும்பத்தின் இணைப்பை அல்லாஹ்வின் தூதர் துண்டித்து விடுவார்கள். வஹியா லைலஹு, அந்த இரவுகளை எல்லாம் அவர்கள் உயிர்ப்பிப்பார்கள். வைக்கல அஹ்லஹு, தன் குடும்பத்தாரையும் தூக்கத்திலிருந்து எழுப்பிவிட்டு தொழுவுங்க, குர்ஆன் ஓதுங்க, திக்ர் செய்யுங்க, வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுங்கள் என்று இந்த கடைசி பத்து இரவுகளையும் உயிர்ப்பிக்க செய்வார்கள். ஆனா இந்த கடைசி பத்து இரவுல தான் நம்ம என்ன செய்வோம்? ட்ரெஸ் வாங்க போகணும், அங்க போகணும், இங்க போகணும் என்று லைலத்துல் கத்ருடைய இரவை தேடக்கூடிய அந்த கடைசி பத்து இரவுல நாம மற்ற தேவையில்லாத விஷயங்களில் எல்லாம் ஆர்வம் செலுத்தி கொண்டிருப்போம். ரசூலுல்லாஹ் இந்த இரவுகளை எப்படி உயிர்ப்பிப்பாங்க? தூங்க மாட்டாங்க, அல்லாஹ்வை வணங்கி கொண்டிருப்பார்கள். தன் குடும்பத்தாரையும் தூங்கி இருப்பவர்களையும் எழுப்பிவிட்டு அந்த லைலத்துல் கத்ருடைய இரவை உயிர்ப்பிப்பார்கள் என்பதை ஹதீஸ்கள்ல இருந்து நாம பார்க்கிறோம். அதே போன்று ரசூலுல்லாஹ் அறிவிக்கக்கூடிய இன்னொரு செய்தி அகமது என்கிற ஹதீஸ் நூல்ல இடம்பெற்றிருக்கிறது. ரகிம அன்ஃபு ரஜுலின், ஒரு மனிதனினுடைய மூக்கு மண்ணை கவட்டும், அவன் நாசமாகட்டும். அவன் யார் தெரியுமா? தஹல அலைஹி ரமலான், எந்த ஒரு மனிதனிடத்திலே ரமலான் மாதம் அவனை அடைந்து ஃபன்சலக கபல யூஃபர லஹு, அவனுடைய பாவங்கள் அந்த மாதத்தில் மன்னிக்கப்படாமலேயே இந்த ரமலான் அவனை விட்டு கடந்து சென்று விட்டதோ அவன் நாசமாகட்டும் என்று ரசூலுல்லாஹ் சபிக்கிறாங்க. ஏண்டா ரமலான் மாசம் உன்ட்ட வந்துருச்சு, இந்த மாசத்துல கூட நீ பாவ மன்னிப்பு தேட மாட்டியா? இந்த மாசத்துல நீ தொழுக மாட்டியா? இந்த மாதத்தில் நீ குர்ஆன் ஓத மாட்டியா? இந்த மாதத்துல நீ நன்மையை செய்ய மாட்டியா? நீ நாசமா போ என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சபிக்கக்கூடிய அளவிற்கு ஒரு மிக பெரும் நஷ்டவாளிகளாக யார் மாறுவார்கள்? இந்த மாதத்தை சரியாக பயன்படுத்த தெரியாமல் அலட்சியப்படுத்திய நபர்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சபிக்கிறாங்க. எப்படிப்பட்ட ஒரு மாதம், எவ்வளவு நன்மைகளை அள்ளி குவிக்கக்கூடிய ஒரு மாதம். இந்த மாதத்தில் ஒருவன் பாவ மன்னிப்பை செய்யாமல், அல்லாட்ட தேடாம, பாவங்களுக்கு மன்னிப்பு தேடாம அசால்ட்டா இந்த மாதத்தை ஓட்டுறான் அப்படின்னு சொன்னா இவன் நாசமாகட்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லக்கூடிய எச்சரிக்கைகளை எல்லாம் நாம பார்க்கிறோம். மல்லம் யதா கௌல ஸூரி வல் அமல பிஹி ஃபலைஸ லில்லாஹி ஹாஜத்துன் ஃபீ ஐ யதா தாமஹு வ ஷராபஹு. நோன்பு வைத்திருக்கும் நிலையில் யார் பொய்யான பேச்சுக்களையும் பொய்யான செயல்பாடுகளையும் கொண்டவர்களாக இருப்பார்களோ அவர்கள் பசித்திருந்து தாகித்திருந்து எந்த பிரயோஜனமும் கிடையாது. அப்ப நோன்பாளிகளாக நோன்பு வைக்கிறோமா? பேசக்கூடிய பேச்சில் உண்மையாளர்களாக இருக்கணும், செயல்பாடுகள் நன்மையான செயல்பாடுகளாக உண்மையுடையவர்களாக இருக்கணும், இரையச்சவாதிகளாக இருக்கணும். எனவே அப்படிப்பட்ட அறிவுரைகளை இந்த நோன்பு குறித்து அல்லாஹ்வுடைய மார்க்கம் இப்படி ஏராளமான தகவல்களை சொல்கிறது. இறுதியாக அந்த கடைசி பத்து இரவுகள்ல ரசூலுல்லாஹ் என்ன செய்வாங்க? பள்ளிவாசல்களை நோக்கி சரணடைந்து விடுவார்கள்.
வீடுகளை விட்டு துண்டித்து விட்டு இயத்திக்காக வந்துருவாங்க. பத்து நாளும் பள்ளிவாசலுக்கு வந்து அந்த ஒற்றைப்படை இரவுகளை தேடுவார்கள். சஹாபாக்களும் ரசூல்லாவோடு சேர்ந்து பள்ளிவாசல்ல தங்கி ஆண்களும் பெண்களும் ஏராளமான நன்மைகளை இந்த இரவு நேரங்களில் கடைசி பத்து இரவுகள்ல ஆயிரம் மாதங்களை விட சிறந்த ஒரு இரவுன்னு அல்லாஹ் சொல்றாங்களே, அந்த நன்மைகளை கொள்ளையடிப்பதற்காக ஆர்வத்தோடு செயல்படக்கூடியவர்களாக.